ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், குரோதி ஆண்டு மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி கால புருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த குரோதி ஆண்டு மாசி மாதம், அதாவது தமிழ் மாதம் மாசி மாத கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. இந்த மாசி மாதத்தில் ரெண்டு முக்கியமான நாட்கள்ங்க. சர்வ அமாவாசை திதி மாசி 15ஆம் தேதி வருகிறது. பௌர்ணமி திதி மாசி 29ஆம் தேதி வருகிறது. குரு பகவான் பாருங்க, 3க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்து பார்வை அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் இடம் 11ஆம் இடம் ராசியை பார்க்கிறார். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. மகர ராசிக்கு, அதாவது மகர கும்ப ராசிகளுக்கு சனி பகவான் அதிபதியாகிறார். இந்த சனி பகவான் ஆட்சி, அதாவது ராசிக்கு வரும்பொழுது எல்லா ராசிகளுக்கும் ராசி அதிபதி வந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதிகள் வந்தால் சனி கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. கொண்டாட்டம் என்றால் 30 வருஷத்துக்கு ஒருத்தர் தான் அவர் மறுபடியும் வர முடியும். 27 வருஷத்துக்கு அப்புறம் தான் அங்கே வர முடியும் மறுபடியும். ஸோ அப்போ ராசிநாதன் ராசியில் வந்து அமர்வது சிறப்பு தான் என்றாலும் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனி கமிட் ஆகி போகுது. அப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி அப்படின்னும் பொழுது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பிப்ரவரி, அதாவது மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் ஏழரை சனி தான். அதுக்கப்புறம் சனி பகவான் மீனத்துக்கு போயிட்டார்னா மகரத்துக்கு ஏழரை சனி நிறைவேறுகிறது. அது வரைக்கும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமோய்த்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறைவாக நடக்கும். இருந்த போதிலும் க்ளோசிங் ஸ்டேஜ் ஏழரை சனி முடிகிற தருவாயில் இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நாட்கள் தான் இருக்குது, ஒரு 45 நாட்கள் தான் இருக்குது. இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லதே நடக்கக்கூடிய நிலை. இதுதான் பாதை, இதுதான் பயணம், இதுதான் வாழ்க்கைன்னு ஒரு நல்லது பண்ணிட்டு போவார் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை. வாக்கு சாதுரியம் உடையவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேச வேண்டும். உங்களுக்கு 8ஆம் இடத்த அதிபதி வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார் சூரியன். அப்போது நீங்கள் பேசும்பொழுது உங்களை அறியாமல் ஏதாவது வார்த்தை வந்து தவறி விழுந்துடும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது தவறான வார்த்தை பிரயோகப்படுத்தினால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டக்கூடிய சூழல் வரும். ஏன்னா 8 கூடையவன் 2ல் வந்து அமர்றது அசிங்கம், அவமானம், பிரச்சனைகள், இன்னல்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. கொடுக்கல் வாங்கல் செய்யவே வேண்டாம். பணம் வரும், வருவாயில் குறை கிடையாது. ஏன் என்று சொன்னால் 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 2 குடையவன் சனி 2லேயே ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பண வருவாயில் குறையில்லை, குடும்பத்தில் கூட நல்ல ஒரு நிலைதான். இருந்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி தவிர மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சண்டைக்கு நிற்பாங்க. எச்சரிக்கையாக இருங்க. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் கூட அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. மற்றபடி 3ஆம் இடத்துல ராகு இருக்குது. ராகு 3ல் இருந்தால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய வெற்றியை தேடித்தரும். ஏன்னா சுக்கிரன் 3ல் இருக்கார், 5ல் குரு இருக்கார். பரிவர்த்தனை யோகம், சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருந்து அப்போ 3 குடையவன் 3ல் ஆட்சி பீடம் ஏறுகிறார். சிறப்பு தான். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், அல்லது தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் சண்டை சச்சரவு வரும். இல்லை தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கும். தாய் மாமன் தாயாதி வர்க்கத்தினருக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அசையா சொத்துக்களுக்கும் செலவு இருக்கும். திடீர்னு கடை கண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, இல்லை வீட்டுக்கே வந்து ஃப்ளோர் போயிடுச்சு, தாப்பால் போயிடுச்சு, கதவு போயிடுச்சுன்னு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும், ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கணும்.
வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், அதை பார்த்துக்கணும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். ஏன் உங்களுக்கே கூட உடம்பு முடியாமல் போகலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கு யாருக்காவது உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கலாம். படிக்கிற பிள்ளைகள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நிறைய படித்தா தான் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம் கூட. அப்போ சுகம் இல்லை. இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சுகம் கிடையாது. இந்த மாதம் மாசி மாதத்தில் சுகவாசியாக இருக்க முடியாது. டென்ஷன், பரபரப்பு இருக்கும். 5ஆம் இடத்தில் குரு, 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்வீர்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சிறப்பான ஒரு காலம். 4ஆம் இடத்து அதிபதி 6க்கு சென்றிருக்கிறார் செவ்வாய். அப்போ 4க்குடையவன் 6க்கு போகிறார். அவர் 10க்கும், அதாவது 11க்கும் ஆதிபத்தியம் உடையவர் செவ்வாய். 3 11க்கு ஆதிபத்தியம் பெற்றவர், அதாவது 4 11க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். 4ங்கிறது வீடு வாங்கணும். அதனுடைய 6க்கு போயிட்டார்னு சொன்னால் அப்போ அசையா சொத்துக்களால் செலவுகள், வண்டி வாகனங்களால் செலவினங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறது கரெக்டாக இருக்கும். மற்றபடி 7ஆம் இடத்து அதிபதி 7ஆம் வீட்டை யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னா இல்லை. 7க்குடையவன் சந்திரன், அவன் 2.25 நாள் ஒரு வீட்டில் இருப்பார். 8ஆம் வீட்டை 8க்குடைய சூரியன் பார்க்குறார், சனி பகவானும் பார்க்குறார். தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாதீங்க. நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம்னு நீங்களாக போய் மூக்க நுழைச்சி உங்களை நீங்களே உங்களுக்கு அசிங்க அவமானத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். ஏன்னு சொன்னால் 8ஆம் வீட்டு அதிபதி 8 பார்க்குறார். சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். எச்சரிக்கையாக இருங்கள். 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. தாய், அதாவது உங்களுக்கு தந்தை, தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் பாக்கியம் நிறைவாக கிடைக்கும். ஈஸிலி டு கெட்டு, போராடி ஜெயிக்கத்தால எதுவும் நினைக்கிறது நடக்கும், நினைக்காததும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கேது இருக்கிறார் 9ல் இருந்து தந்தைக்கு இடர்பாடுகள் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால தந்தை ஓரளவுக்கு தேக ஆரோக்கியத்துடன் இருப்பார்.
தந்தையினுடைய நிலை சிறப்பாகத்தான் இருக்கும். கோடீஸ்வர யோகத்தை பெறப்போகிறீர்கள். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 9இல் கேது இருக்கிறார். குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம். 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன், 5க்கும் 10க்கும் உடையவர் சுக்கிரன் 3ல் இருக்கிறார். பரிவர்த்தனை உச்சத்தில் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சிக்கு போகிறார் 5ஆம் இடத்துக்கு. அப்போது 10க்குடையவன் நல்ல நிலையில் இருக்கிறார்னு சொன்னால் வேலை வாய்ப்புகள் முயற்சி பண்ணால் புதுசாக வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இப்படி ஏதாவது பிரச்சனைகளில் ஈடுபட்டிருப்பீங்க ஆஃபீஸில், அதெல்லாம் இதெல்லாம் ரெக்டிஃபை ஆகி இப்போ சந்தோஷமாக செயலாற்றக்கூடிய தருணம். தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் ரொம்ப நல்லா போகும், எந்த குறையும் இல்லை, அமக்கலமாக செல்லும். தொழில் நல்ல லாபத்தை தேடி வரும், ரெட்டிப்பு வருமானம் வரும். இல்லை இன்னொரு தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன் கடன் வாங்கி அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். எக்ஸ்டெண்ட் பண்ணி தொழிலை பண்ணுங்கள், நல்லா இது பண்ணலாம். இல்லைன்னா இன்னொரு தொழிலை ஏற்று உருவாக்குங்க, க்ரியேட் பண்ணிங்கன்னா இன்னொரு தொழிலும் சிறப்பாக செல்லும். தொழிலில் இருந்து வந்த மந்த தன்மை விலகி உச்சநிலை பெறுவதாலும் பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரன் ஆட்சி நிலை பெறுவதாலும் தொழிலில் உத்தியோகத்தில் மேன்மையான ஒரு தருணம். அப்போ அது நல்லா இருக்குன்னு சொன்னால் அப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வந்தே தீரும். 11ஆம் இடத்தை குரு பார்த்தால் எண்ணிய செயல் ஈடேறும், தொட்டதெல்லாம் துலங்கும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய சூழல். 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது, எந்த குறையும் கிடையாது. ராசியை குரு பார்க்கிறார். ஏழரை சனி நடந்தாலும் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு சாதிக்கக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு மைனஸ் என்னன்னா, ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா 6 நாள் சந்திராஷ்டமம் வருது 30 நாளில். அப்போ அந்த 6 நாள், அதாவது மாசி மாதம் ஆரம்பத்தில் 1, 2, 3, கடைசியில் 27, 28, 29, 6 நாள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, கொஞ்சம் வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துப்பீங்க. புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.